Hello guys, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் கவின். ரெண்டு நாளைக்கு முன்னாடி tnpsc exam நடந்துச்சு போல. ஸோ அதை பற்றின ட்ரெண்டான மீம்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதை நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ணுவோம் கைஸ். என்ன ப்ரோ நீங்கள் எதுவும் tnpsc எழுதலையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நான் பார்த்தீங்கன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி பேங்க் எக்ஸாமு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கோச்சிங் போனதோட சரி, அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்ஸாமும் நான் அட்டனே பண்ணல கைஸ். அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸாமு, tnpsc அதை பற்றிலாம் நினைக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி எப்பயாச்சும் ட்ரெண்ட் ஆனாதான் அடடா நாமளும் எழுதியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். சரி, இன்னைக்கு இந்த மாதிரி எத்தனை பேத்துக்கு தோணிருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ என்ன டைம்? இதுதான்டா உலகத்திலேயே சிறந்த டைமான Kavin memes time. இறக்குடா இன்ட்ரோவை. Many of us today, தெய்வமே படிக்காம கொள்ளாம குரூப் ஃபோர் எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் டிக் பண்ற ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சரா இருக்கணும் என் தெய்வமே. ஆஹா, அதிர்ஷ்டத்தை நம்பி இறங்குற காய்ஸா. அவன் அவன் வருஷ கணக்கா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு போறான். நம்பாள் பாருங்க, அவன் டிக் பண்ணதெல்லாம் கரெக்டா இருக்கணுமாமா. இருந்தாலும் உனக்கு பேராசை தான் குமாரு. அண்ணா, இந்த கேள்வியெல்லாம் எதுல இருந்துனா எடுத்த? tnpsc எழுதியவர்கள் ஆறு மாசமா ரா பகலா படிச்சும் ஒன்னும் புரியலனா. இந்த எக்ஸாம்னாவே பல ட்விஸ்டுகள் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. என்னதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலும் ஏதோ ஒரு தெரியாத கொஸ்டின் கேட்டு வச்சிடறாங்க. படித்தால் மட்டும் போதாது, பயிற்சியும் ஆராய்ந்து அறியும் திறனும் தேவை என்பதை உணர்த்தியுள்ளது குரூப் ஃபோர் தேர்வு. இன்னும் பயிற்சி வேண்டுமோ? சரி, practice makes a man perfect. அதனால தியாகம் தான் உன்னை உயர்த்தும். Never ever give up Kumar. First time சும்மா அட்டன் பண்ண காய்ஸ், குரூப் ஃபோர் எக்ஸாம் செம ஈஸியா இருக்கே. ப்ரிப்பேர் பண்ணி எழுதின காய்ஸ். ஓ, ஃபர்ஸ்ட் டைம் எழுதுனியா? ஃபர்ஸ்ட் டைம் எழுதுனவங்களுக்குலாம் ஈஸியா தெரியுது போல, போக போக தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்க ஃபீல் பண்றாங்க போல. tnpsc ஆஸ்பிரன்ட்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. குரூப் ஃபோர் எழுதுனீங்களே, எக்ஸாம் எப்படி இருந்துச்சு? ஏதோ அப்ளை பண்ணிட்டோமேன்னு எழுதிட்டு வந்தேன். சில பேர்லாம் சும்மா ஆசைக்கு அப்ளை பண்ணி விட்டு ஐயோ காசு கட்டி அப்ளை பண்ணிட்டோமே சும்மா எழுதி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு வருவாங்க. ஆனா சில பேர் தான் பயங்கர சின்சியரா ரா பகலா படிச்சு எழுதுவாங்க கைஸ். tnpsc அளப்பறைகள் A fifty seven, B fifty, C forty six, D forty seven equal to two hundred. நம்ம பண்ண சம்லியே இதான்டா கரெக்ட். ஏபிசிடி ஆப்ஷனை சொல்றாங்களா? ஏ ஆப்ஷன்ல ஐம்பத்தி ஏழு மார்க் வருமா அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கேல்குலேஷனோ ஒன்னும் புரியல. இங்க பாருடி, இப்பவே இந்த பையன்கிட்ட விஏஓ நட தெரியுது. நானே லேட்டா போனதுக்கு எக்ஸாம் எழுத விடாம வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கேன். இவங்க வேற. ஆஹா, அவன் டிசப்பாயின்மெண்ட்ல திரும்பி வந்துகிட்டு இருக்கான். இவங்க பாருங்க ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம். இந்த தடவையாச்சும் குரூப் ஃபோர் பாஸ் ஆகிடுவியா? ஓஎம்ஆர் ஷீட்ல ஓட்டையை போட்டோமா? அவசரப்பட்டியே குமாரு. தெரிஞ்ச ஆன்சரா வந்திருக்கும் போல, அதனாலதான் உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டையை போட்டு விட்டான். இப்ப அந்த ஷீட்டு செல்லுமா செல்லாதோ தெரியலையே. சம்மன் குரூப் ஃபோர் மேக்ஸ் ஈஸியா? அதை வேற ஏன் ஞாபகப்படுத்துறீங்க? நெஞ்செல்லாம் புண்ணா இருக்கு தம்பி. கரெக்ட், ஈஸி அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்க. எப்ப யாராச்சும் ஈஸின்னு கேட்டாங்களோ அப்பதான் அந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில பேர் கஷ்டப்பட்டு படிக்கக்கூடாது, இஷ்டப்பட்டு படிக்கணுங்குவாங்க. இந்த டைலாகே எவ்வளவு வருஷத்துக்கு தான் சொல்லுவாங்களோ தெரியல கைஸ். நீ படிச்ச கொஸ்டினே வரல. டேடு நீ எப்படா படிச்ச? கரெக்ட், ஏதோ ஃபுல்லா படிச்ச மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க திட்டுவாங்க. அதை இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். குரூப் ஃபோர் ஊத்திக்கிச்சு. இனி நான் tnpsc படிக்கிறதா இல்ல, யூபிஎஸ்சி படிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அப்ப நீ கடைசி வரைக்கும் வேலைக்கு போறதா இல்ல. ஆஹா, tnpsc இல்லைனா யூபிஎஸ்சி இப்படி இறங்கிட்டாங்க நம்பாலு. சரி விடுங்க, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. After returning home from exam hall, day Pichumani, V A O Pichumani, you give respect take respect mom dad. Aha, exam எழுதிட்டு வந்த உடனே ஆபீசர் அப்படிங்கிற நினப்பு வந்துருச்சா? கொஞ்சம் ரிசல்ட் வர வரைக்கும் பொறுமையா இருங்க அண்ணே.
அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணுவோம். விஏஓன்னு வீட்டு முன்னாடி போர்டு வச்சிடலாமான்னு ஆ சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்மளை ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்களே, நம்மளாலே படிச்சது எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். இதுல இவங்க வேற me with first time T N P S C exam. என்ன மாமே எல்லா ஆன்சரும் ஒரே மாதிரி இருக்கு, எது ஒரே மாதிரி இருக்கா? சிறப்பு. அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சரை டிக் பண்ணி விட்டு வந்துருவ அப்படிதானே? சிறப்பு. My friend after complete group four exam. மச்சான் வெளியே போலாம் வாடா. என்ன என்ன சொல்லி கூப்பிட்ட? மச்சான்டான்னு. Call me sir, V A O sir, okay sir. பாருங்களேன் ரோலெக்ஸ் மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட் வரக்கு முன்னாடியே சாரா? சரி தப்பு இல்ல, அதுக்குன்னு கூட பழகினவங்கிட்டே எப்படி சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ் மீ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஃப்டர் பிப்டீன் மினிட்ஸ் யோசிச்சு டயர்டாகி படுத்தே தூங்கிட்டோமா? நைட்டு ஃபுல்லா படிச்சு கடைசியா நம்பாலு எக்ஸாம் ஹால்ல தூங்கிட்டானே, என்ன கொடுமை சரவணன் இது. tnpsc exam இன்னைக்கு எழுதிட்டு வந்திருக்கேன். சரி ஒரு கோடு போட்டு வைப்போம். வருஷம் வருஷம் கோடு போய்கிட்டே இருக்கே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? தொடர்கதையாட்ட போயிட்டே இருக்கு போல சில பேத்துக்கு. A and B are married couple, X and Y are brothers, X is brother of A, how is Y related to B? T N P S C examiner யாரோ யாருக்கோ அங்காளி பங்காளியா இருந்தா எங்களுக்கு என்ன? ஆமா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் பார்க்கும்போது ஆன்சர் தரலன்னு வைங்களேன், ச்சே இந்த கொஸ்டின்லாம் எதுக்கு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் டென்ஷன் ஆவாங்க. படிச்சுட்டு வந்தவங்க ஜாலியா இந்த ஆன்சர் எழுதி விட்டு போயிட்டே இருப்பாங்க. விடை தெரியவில்லை. நீயே காசி நீயுமா? இப்படி கேட்டா எலிமினேஷன் மெத்தட்லாம் நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்? ஓ எலிமினேஷன் மெத்தட்லாம் யூஸ் பண்ணலாம்னு வந்திருக்கீங்க. கடைசியா அந்த மெத்தட்ல நாமளே எலிமினேட் ஆயிட்டோமே. நீ என்ன சார் கொஸ்டின்லாம் கொஞ்சம் டஃபா இருக்கு? ஆப்பு உனக்கு ஒன்றும் தெரியாது. சேரு பாருங்க ஆப்புங்கிற மாதிரி படிக்காம வந்தா பாஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் போல. ஓல்ட் ஆஸ்பிரன்ட்ஸ் நியூ ஆஸ்பிரன்ட்ஸ். ரொட்டி சோடாவின் வேதியியல் பெயர் தெரியுமா? தெரியாது. எப்படி தெரியும்? புக் எடுத்து வச்சு படிச்சாதானே தெரியும். ஆஹா இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே வருஷ கணக்கா படிச்சவங்க எல்லாம். எக்ஸாம்னு வந்துட்டா எல்லாருமே காம்படிஷன் தானே. எல்லா கணக்குக்கும் ஷார்ட்கட்டா போடுற ஷார்ட்கட்டு எங்க இப்ப போடு பார்க்கலாம். T N P S C G four questionnaire, YouTube channels, YouTube சேனல்லாம் ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ விட்டுருப்பாங்க. அந்த வீடியோலாம் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணவங்களும் பார்த்துருப்பாங்க போல. அதனாலதான் டஃப் டஃபா கேட்டு விட்டாங்களாட்டு இருக்கு. அவசரப்பட்டியே குமார். குரூப் ஃபோர் எப்படி எழுதுன? எல்லாம் நமக்கு தெரிஞ்ச இங்கி பிங்கி டாங்கி தான்டா, எல்லாம் மாறிடுச்சு. இந்த மெத்தட் மட்டும் என்னைக்கும் மாறாது. மல்டிபிள் ஆப்ஷன் கொஸ்டின் கேட்டாவே போதும், நம்ம ஆளுங்க இந்த ஸ்ட்ராட்டஜியை இறக்கிடுவாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் பக்கத்து வீட்டுல எழுதுனாங்க, எதிர் வீட்டுல எழுதுனாங்க, மேல் வீட்டுல எழுதுனாங்க, கீழ் வீட்டுல எழுதுனாங்க, உங்க வீட்டுல எழுதுனாங்களா? ஆ நான்லாம் எழுதவே இல்லை. இந்த மீமெல்லாம் என் வீட்டுல இருக்கவங்க பார்த்தாங்க, அவ்வளவுதான். ஏன்டா நீ எக்ஸாம் எழுதாம இங்க உட்காந்து வீடியோவா பண்ணிட்டு இருக்க, போய் ப்ரிப்பேர் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் திட்டி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. T N P S C four exam hall scenario. சித்தப்பா மகனே ஃபேமிலியா சேர்ந்து ஒட்டுக்கு எழுதிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, விடாமுயற்சியை நம்ம பாராட்டி ஆகணும். கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும், கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வீடு கார் எல்லாம் வாங்கலாம். பாருங்களேன் இப்பவே எக்ஸ்பெக்டேஷன் எங்கேயோ ஏறிக்கிட்டு இருக்கு. சரி இப்படிதானே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, அதனால நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றதெல்லாம் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினைப்பாங்க. ஜென்ரல் ஸ்டடிஸ் ஆஸ்பிரண்ட் மூணு தடவை ரிவிஷன் பண்ணிட்டேயா, இன்னும் படிக்காத மாதிரியே இருக்கு. ஜென்ரல் ஸ்டடிஸ் எத்தனை டைம் படிச்சாலும் எதையோ மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஃபீலிங் பல பேத்துக்கு இருக்கும் போல கைஸ். சரி என்ன பண்றது, எக்ஸாம்னாவே நம்மளுக்கு இந்த மாதிரி சில நெகட்டிவ் தாட்லாம் அப்பப்ப வந்துட்டு தான் போகுது. குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கு படிச்சியாடா my friend? என்னடா இப்படி கேக்குற?
வீட்டில் அப்ளை பண்ண சொல்லவும் தானே நம்ம அப்ளை பண்ணோம். ஆமா இல்ல? ஓ, எல்லாம் வீட்டில் அப்ளை பண்ண சொன்னாலதான் அப்ளை பண்ணிருக்கீங்க. சில பேர் தான் பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்களாட்டு இருக்கு. சரி, வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம் தானே, அந்த அனுபவத்துக்காக எல்லாம் போறாங்களாட்டு இருக்கு. தமிழ் பரவாயில்ல, ஜிகே கஷ்டம், மேக்ஸ் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. பரவாயில்ல ப்ரோ, ஒரு டைம் எழுதலாம். கொஸ்டின் கேட்க சொன்னா பேராகிராஃபா கேட்டு வச்சிருக்காங்க. யார் அவங்க? பரீட்சைக்கு ரிவ்யூ சொல்ல சொன்னா படத்துக்கு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காங்க. அதானே ரிவ்யூ ரிவ்யூன்னு சொல்லிட்டு எல்லாமே படம் மாதிரியே ரிவ்யூ பண்றாங்களே. இதுக்குதான் ஓவரா இன்டர்நெட்டை யூஸ் பண்ணக்கூடாது போல. இன்னைக்கு tnpsc exam எழுதி கவர்மெண்ட் ஜாப்க்கு போயிடுவன்ல. tnpsc க்கு ஃபுல் ஃபார்ம் சொல்லுடா. அது வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு இதுவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்களா? கூகுள்ல அடிச்சா வந்துட போகுது. When whole family is going to write group four exam, it's exam turned picnic with கட்டு சோறு. என்னடா அது பாஸ் என்கிற பாஸ்கரன்ல வர மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, யாரோ ஒருத்தர் பாஸ் ஆனா நல்லா தான் இருக்கும். நான் பைக்கு சீக்கிரமா ஹாலுக்கு போயிருவேன். பிளாக் பென்னு பிளாக் பெண்ணை வச்சு வேகமா ஷேட் பண்ணிடுவேன். வாட்சை வச்சு டைம் கீப் அப் பண்ணி எழுதிடுவேன். அப்ப எவன் எடுத்துட்டு போவான்? ஐயோ ஆமால, அதை மறந்துட்டேன். எல்லாத்தையும் ஞாபகம் வச்ச ஹால் டிக்கெட் எடுத்துட்டு போகணுங்கிற ஒரு நினப்பு உனக்கு இல்ல பத்தியா? சரி, எக்ஸாம் பிரஷர்ல நம்ம ஆளுங்க எதையோ ஒண்ணு மறந்துடுறாங்க. அப்படி ஒரு கொஸ்டின் வந்துச்சா? சபாஸ் ராம் அவனு. ஆஹா, நம்ம பாக்குறப்ப இந்த கொஸ்டின் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணி வச்சிருக்காரு. காமெடி. என் கணிப்பு சரியா இருந்துச்சுன்னா ப்ரிப்பேர் ஆகி tnpsc exam எழுத வந்தவங்களை விட சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு கலர் அடிச்சுட்டு வருவோங்கிற tnpsc எழுத வந்தவங்க தான் அதிகம் அப்படிங்கிற இருந்தாலும் இருக்கலாம், யாருக்கு தெரியும். Aspirants after fifth attempt institution owner ஒரு வழியா நம்ம ஆள் பாஸ் பண்ணிட்டான். இனி லைஃப் செட்டில்மெண்ட் தான் ஜாலி. இன்விஜிலேட்டர் யாரா நீ இங்க வந்து இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஆன்சர் சூஸ் பண்ணிட்டு இருக்க? வேற வழி தெரியல இன்விஜிலேட்டர், அதான் நம்ம ஆளு இப்படி இறங்கிட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்க. ரிசல்ட் பரிதாபங்கள். ஐயா முன்னூறுக்கு நூத்தி பன்னெண்டு, வேலை கிடைக்குமா? வெளியே ஜாவ். இந்த மார்க்குக்கு ஏதாச்சும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மார்க் எடுத்தவங்களா ஃபீல் பண்ணிருப்பாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தியாகம் தான் உன்னை உயர்த்தும். எக்ஸாம் பரிதாபங்கள். ஒரே இரவில் குரூப் ஃபோர் பாஸ் ஆவது எப்படி? இந்த மாதிரி ஒரு புக் யாராச்சும் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஒரு புக்கை ரெடி பண்றது வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் மச்சான், குரூப் ஃபோருக்கு குரூப் ஸ்டடி பண்ணலாம் வரியா? ஓ, குரூப் ஃபோருக்கு குரூப் ஸ்டடி, நல்ல ரைமிங். ஆனா உங்க கூட சேர்ந்தா டைமிங் சரியில்லாம போயிருமே. Me failing in T N P S C exam and applying for second time, third time, fifth time, nth time. First ரெண்டு மூணு டைம் கொஞ்சம் சோகமாக தான் இருக்கும். அப்புறம் போக போக பழகிருங்கிறாங்க. எல்லாரும் கவர்மெண்ட் ஜாப் போகணும்ட்டு வருஷ வருஷம் ஃபுல்லா படிச்சு tnpsc exam எழுதுறாங்க. நம்ம எதுக்கு வருஷ வருஷம் tnpsc exam எழுதுறோம்னு தெரியலையே. திரும்ப திரும்ப இந்த ஒரு கேள்வி தான் நம்ம மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. சரி, எல்லாரும் எழுதுறாங்க, நம்மளும் எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எழுதுவாங்களாட்டு இருக்கு. சரி, நிறைய எக்ஸாம் எழுதிட்டே இருந்தா தானே எதுலயோ ஒண்ணுல பாஸ் ஆக முடியும். ஓஎம்ஆர் ஷீட்ல ஷேட் பண்ணும்போது கையெல்லாம் அடுங்குதே, தப்பா ஏதாவது ஷேட் பண்ணிடுவோமோ அந்த பயம் இருக்கே. ஐயோ ஐயோ, ராங்கான கொஸ்டினை ஷேட் பண்ணி விட்டுருவோமோ, இல்ல பக்கத்துல தெரியாம எச்சா ஷேட் பண்ணிட்டா ஆன்சர் தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நெகட்டிவிட்டிலாம் நம்ம மைண்டுக்குள்ள வந்து வந்து போகும். அதெல்லாம் சமாளிச்சாதான் சாதனை பண்ண முடியுமாட்டிருக்கு. சரி, ஓகே கைஸ், நீங்க யாராச்சும் tnpsc exam எழுதுனீங்களா? ஷேர் பண்ணுங்க. நான் வேற ஒரு சிறப்பான தரமான வீடியோவோட உங்களை பாக்குறேன். கவினார்மி, பாய்.